ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்திராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கோவை பீளமேடு ஸ்ரீ அஷ்டாம்ச ஸ்ரீவரத ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 13ஆம் நாள். இன்று மாலை 6:03 வரை நவமி திதி உள்ளது. அதன் பின்னர் தசமி திதி உள்ள நாள். இன்று இரவு 10:07 வரை பூரட்டாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்திரட்டாதி நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6:14 வரை சித்த யோகமும் இரவு 10:07 வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகம் உள்ள நாள். இன்று ஆயிலியம் மற்றும் மக நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9 மணி வரையும் மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். அரசு அரசாங்கம் சம்பந்தமான காரியங்களிலே வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரம், தொழில், பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி இருக்கும். மாணவர்களுக்கு அருமையான நாள், உற்சாகமான நாள். இந்த காலேஜ், இந்த யூனிவர்சிட்டி, இல்லை இந்த கோர்ஸ், இல்லை இந்த கண்ட்ரியில், இல்லை இந்த ஊரில் படிக்கணும்னு சில பேர் எய்ம் வச்சுருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஹார்ட்வேர், மொபைல் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ஹெச்ஆர், அட்மினிஸ்ட்ரேஷன், ஆடிட்டிங், அக்கௌண்ட் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாளாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. சிலருக்கு வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். அப்பப்போ கோபம் கூட வரும். பொறுமை, நிதானம், அமைதி தேவை. பெண்களை பொறுத்தவரையில் நினைத்ததை சாதிப்பீர்கள். ஆண்களை பொறுத்தவரையில் மன உறுதியுடன் இருப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7.
ரிஷபராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வரக்கூடிய நாள். குறிப்பாக பிஸ்னஸை பொறுத்தவரையில் எதிர்பார்த்த ப்ராஜெக்ட் இல்லை அக்ரிமெண்ட் இல்லை ஒரு டீல் நல்லபடியாக நடக்கும். இல்லை ஒரு கான்ட்ராக்ட் நல்லபடியாக நடக்கும். லாயராக இருப்பவர்கள், லீகல் கன்சல்டிங்கில் இருக்கிறவங்க, வக்கீலாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் உள்ள பிரச்சனைகளை வீட்டில் உள்ள பெரியவங்க, பக்கத்து வீடு, அயல் வீடு எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. இதனால் சில பிரச்சனைகள் கூடுறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. விட்டு கொடுத்து போகணும். மாணவர்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாளாக இருக்கும். குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்கள் நடாத்துபவர்கள், அது யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், காலேஜாக இருக்கலாம், ஸ்கூலாக இருக்கலாம், கிண்டர்கார்டனாக இருக்கலாம், ப்ளே ஸ்கூலாக இருக்கலாம், ப்ரைமரி ஸ்கூலாக இருக்கலாம், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கு சில நெருக்கடிகள் வரும், சமாளிச்சிருவீங்க. வேலையாட்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. மிதுன ராசி என்பர்களே, சுறுசுறுப்பாக இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் டயர்ட்னஸ் இருக்கும். என்னடா பண்ண வேலையே திரும்ப திரும்ப பண்ணுறமே, மென்டல் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுதே அப்படின்னு இருக்கும். என்ன பண்ணுறது? அதே மாதிரி அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாக இருக்கணும், பேச வேண்டிய இடத்துல பேசணும். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி அப்ரோச் இருக்கக்கூடாது. Place to place, person to person டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் உள்ள நாள். விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறவங்க, கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், production unit, manufacturing, small medium enterprise இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. மாணவர்களை பொறுத்தவரையிலே அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான படிப்பு படிக்கும் மாணவர்கள், வேளாண் படிப்பு அதாவது, அதே மாதிரி நான் IT course படிக்கும் மாணவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5.
கடகராசி அன்பர்களே, ஆயிலி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரம் முடிய போகிறதுனால அது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக, நிதானமாக, அமைதியாக இருங்க. பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அது மாதிரி கடன் விஷயத்தில், கடனுக்காக கடன் வாங்குறது, வட்டிக்காக கடன் வாங்குறது, வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கேயாவது மாட்டிக்காதீங்க. விவசாயிகளுக்கு சில பிரச்சனைகள் வரும், எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. மாணவர்களை பொறுத்தவரையிலே படிப்பில் கவனம், அக்கறை தேவை. பெண்கள் மனசில் ஒரு கவலை இருக்கும். ஆண்களை பொறுத்தவரையிலே சில மனக்குழப்பங்கள் இருக்கும். சந்திராஷ்டமம் முடிகிற மட்டும் அப்படி தான் இருக்கும். வேலையில் வந்து கான்சன்ட்ரேஷனோட இருங்க. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வந்தாலும் சமாளிச்சிருவீங்க. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி எல்லாமே ஆன்லைன் தான். மோஸ்ட் ஆஃப் the business எல்லாமே இன்றைக்கி ஆன்லைனில் வந்துட்டுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் நம்மளை டெவலப் பண்ணிக்கணும், ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பிஸ்னஸில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். பூ, பழம், காய்கறி வியாபாரம், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வச்சுருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களோட சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்படுறதை தவிர்க்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசி அன்பர்களே, மக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை, நிதானம், அமைதி தேவை. பணக்கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. விரயங்கள் வந்து சேரும். ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. இன்றைக்கெல்லாம் மருத்துவ செலவெல்லாம் கூடுது, ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ். அதனால் எப்போவுமே ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் வச்சுக்கிறது நல்லது. நான் யாரையுமே ப்ரொமோட் பண்ணல, எந்த கம்பெனியுமே. ஜென்ரலான விஷயத்த சொல்கிறேன், நல்ல விஷயத்த. அது எவ்வளோ பர்சன்டேஜ் நமக்கு கிடைக்கிறங்கிறதெல்லாம் வேறு விஷயம். பட் சேஃப்டிக்கு இருக்கிறது நல்லது. அது கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட்டாக இருக்கலாம். தந்தையுடன் மோதல் வேண்டாம். கணவன் மனைவியிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், விட்டு கொடுத்து போங்க. மூன்றாம் நபர் தலையீட்டை தவிருங்க. உங்களுக்குள்ள பிரச்சனைனா நீங்களும் உட்காந்து பேசுங்க. யாராவது மத்தியஸ்தம் பண்ண வர்றோம், இல்லை நான் பிரச்சனையை தீர்க்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. வில்வம் சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, சோதனையை சாதனையாக மாற்ற வேண்டிய நாள். சில பிரச்சனைகள் வரும், கஷ்டங்கள் வரும், அதை மீறி ஜெயிக்கணும். அதுதான் வாழ்க்கை. வியாபாரிகளுக்கு புது வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிறத நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கிங்க.
கமிஷன் ஏஜெண்டாக இருப்பவர்கள், மண்டி நடத்துபவர்கள், மார்க்கெட்டில் கடை வச்சிருக்கிறவங்க, நாட்டு மருந்து கடை, பூஜை பொருட்கள், ஆன்மீக பொருட்கள் விற்கிறவங்க, tiffin centre, mess, bakery, sweet stall, tea கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷனும் வாய்ப்பும் கிடைக்கும். பயன்படுத்திங்க. பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஆண்களை பொறுத்தவரையில் வீட்டில் உள்ளவங்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. துலாம் ராசி என்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். கான்சன்ட்ரேஷனோட இருங்க. ஏதாவது ஃபைல், டாக்குமெண்ட்ஸ், ஏதாவது பொருளை வீட்டில் வச்சுட்டு இல்லை ஆஃபீஸில் வச்சுட்டு தேடுவீங்க. மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். ஆசிரியரின் பாராட்டு கிடைக்கும். ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கிரிக்கெட், டென்னிஸ், செஸ், கபடி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மீடியா நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், சோஷியல் மீடியா நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். Hotel, restaurant, bar, star hotel வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் நல்ல லாபத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்கள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆண்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன பண்ணால் முன்னேறலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல திங்கிங் தாட்லாம் உங்களுக்கு வரும். That's call mind mapping. உங்களுக்கு அதிர்ஷ்டமான வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அரளிப்பூவால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. விருச்சிக ராசி என்பர்களே, சிறப்பான நாள். நினைத்ததை சாதிப்பீங்க. சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். இந்த விஷயம் இன்னைக்கு நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்பீங்க, ஆனால் நல்லபடியாக நடக்கும். ஃபோனில் பப்ளிக்கில் பேசுகிறது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சீக்ரெட்டான விஷயங்கள்லாம் பப்ளிக்கில் பேசாதீங்க. நண்பர்களில் யார் உண்மையான நண்பர், யார் அப்படி இல்லை அப்படிங்கன்னு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. தனுசு ராசி அன்பர்களே, சுகமான நாள். ஆரோக்கியம் மேம்படும். உங்களுடைய ஆரோக்கியம், உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், இல்லை பிள்ளையினுடைய ஆரோக்கியம், ஏதோ ஒரு பேருக்கு இந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி கொடுத்து சந்தோஷமாக இருப்பீங்க. உறவுகள் பலப்படும், புது நட்புகள் கிடைக்கும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இந்த கோவிலுக்கு போனால் நமக்கு ஒரு அமைதி, ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், இறைவனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு மனசு சொல்லும். அது சம்மந்தமான ஒரு டூர் போகிறதுக்கு, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க, நல்லதே நடக்கும். பெட்ரோலியம், கெமிக்கல், மெக்கானிக்கல் சம்பந்தமான துறையில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. மாணவர்களை பொறுத்தவரை நன்மையும் தீமையும் கலந்த நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதியாதுங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. செவ்வாய் பகவானை உச்சமாக கொண்ட மகரம் ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். எதிர்பாரா சில செலவுகள், எக்ஸ்பென்சஸ் வந்து சேரும். எப்போவுமே நம்ம ஃபைனான்ஷியல் பிளானிங்கில் ஒரு பர்சன்டேஜ் வச்சுருக்கணும், எமர்ஜென்சி ஃபண்ட்ஸ். எப்போ வேணாலும் எந்த செலவும் வரலாம். நகைக்கடை, அடகுக்கடை, money changer, foreign exchange, gold silver business செய்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர், பிரிண்டிங் சம்மந்தமான பிஸ்னஸ், ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரையில் காதல் விஷயத்திலே கவனம் தேவை. ஆண்களை பொறுத்தவரையில் உறவு விஷயத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். புது முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வேலையாட்களால் இருந்த பிரச்சனையை குறையும். அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் இருந்த இழுபறி நிலைமை சில பேருக்கு மாறும். சகோதர வழியில் நன்மை உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
கும்பராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், ஜெயிப்பேன் அப்படின்னு மனசில் ஓடும். பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவீங்க. சின்ன விஷயமாக கூட இருக்கலாம், ஆனால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் அதுதான் ரொம்ப முக்கியம். வியாபாரிகளுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, கமர்ஷியல் பில்டிங்காக இருக்கும், ரெசிடென்ஷியல் பில்டிங்காக இருக்கும். ஏதோ ரீசனால் கொஞ்சம் நின்று போயிருக்கும். அது இப்போ தொடர்ந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். லோன் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். விவசாயம் சம்பந்தமான தொழில் சம்பந்தமான பிஸ்னஸ், ஆர்கானிக் சம்பந்தமான business, rice mill, oil mill வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு, துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சுக்கிர பகவானை உச்சமாக கொண்ட மீனம் ராசி என்பர்களே, முயற்சியால் முன்னேறும் நாள். முயற்சி இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்பி யோகத்தை நம்பி இருக்க முடியாது. நண்பர்கள் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்காக பண்ணுவாங்க. வேலை தேடுவோருக்கு படித்து முடிச்சாச்சு, ட்ரை பண்ணோம், நம்ம வேலை கிடைக்கல, எத்தனையோ கம்பெனி போகிறோம் வரோம், இன்டர்வியூ போகிறோம், அட்டன் பண்ணுறோம், யாருடைய சிபார்சில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ள நாள். அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், கலீக்ஸாக இருக்கலாம், ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை உங்கள் பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். காதல் விஷயத்தில் கவனம் தேவை. ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து போகணும். ஆடிட்டிங், அக்கௌண்ட் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.